அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அனைவரும் சமம் என்பது சம்பந்தமாக. قال النبي صلى الله عليه وسلم: يا أيها الناس ألا إن ربكم واحد وإن آباؤكم واحد ألا لا فضل لعربي على عجمي ولا لعجمي على عربي ولا أحمر على أسود ولا أسود على أحمر إلا بالتقوى. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மக்களே, உங்கள் இறைவன் ஒரே ஒரு இறைவன்தான், உங்கள் தந்தை ஒரே ஒருவர் மட்டும்தான். ஒரு அரபி அரபி அல்லாதவரை விடவும், அரபி அல்லாதவர் அரபியை விடவும், ஒரு கருப்பர் வெள்ளையரை விடவும், ஒரு வெள்ளையர் கருப்பரை விடவும் எந்த சிறப்பும் கிடையாது. சிறப்பு என்பது இறையச்சத்தை பொறுத்தே அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த வகையில்தான் இந்தியா 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வோ அடிமைப்படுதலோ தாழ்வாக கருதுதலோ இருக்கக்கூடாது என்ற வகையில்தான் நம்முடைய இஸ்லாமிய முன்னோர்கள் இந்தியா அடிமைப்படுகின்ற பொழுது சுதந்திரத்திற்காக வேண்டி மிக பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். எந்தெந்த வகையிலெல்லாம் சுதந்திரத்திற்காக வேண்டி போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டனவோ அத்தனை வழிகளிலும் இஸ்லாமியர்களுடைய பங்கு இருந்தது என்பதை வரலாறு மறைக்கிறதற்கு முயற்சி எடுக்கப்பட்டாலும் கூட மறந்துவிட முடியாது. அதேபோன்று இஸ்லாமியர்களில் எல்லா மக்களுமே தம் தம் பங்களிப்பை வழங்குவதிலே மிகப்பெரிய முன்னோடிகளாக இருந்திருக்கின்றார்கள். எல்லா வகையான முன்னெடுப்புகள் என்கின்ற பொழுது உப்பு சத்தியாகிரகமாக இருக்கட்டும், அஹிம்சை வழியிலாக இருக்கட்டும், அல்லது இதுபோன்று உண்டான எல்லா வகையான வழிமுறைகளிலும் அந்த வரலாற்றை திருப்பி பார்க்கின்ற பொழுது அவைகளில் இஸ்லாமியனுடைய பங்கை நம்மால் காண முடியும். அதே போன்று எல்லா தரப்பினரும் என்று பார்க்கின்ற பொழுது அறிஞர் பெருமக்கள், உலமாக்கள் எல்லாம் எதற்காக வேண்டி உயிர் தியாகத்திலிருந்து, தன்னுடைய கல்வி தியாகத்திலிருந்து இந்த நாட்டை நேசிக்கும் விதத்திலே மிக பெரும் தியாகத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள், செயல்பட்டிருக்கின்றார்கள். அறிஞர் பெருமக்கள் எல்லாம், உலமாக்கள் எல்லாம் மரங்களில் தூக்கிலிடப்பட்டது வரலாறு நினைவுகூறிக் கொண்டிருக்கிறது.
அதே போன்று பள்ளிவாசல்களெல்லாம் சுதந்திரத்தை பற்றி பேசியதனால் பல பள்ளிவாசல்கள் ஆங்கிலேயர்களுடைய துப்பாக்கி குண்டுகளுடைய துளைகள் இன்னும் வரலாறாக நினைவு கூறிக்கொண்டிருக்கிறார். அரபி மதரசாக்கள் எல்லாம் சுதந்திரத்தை பற்றி பேசியதனாலும் அந்த மாணவர்கள் சுதந்திரத்திற்காக வேண்டி தன்னுடைய பங்களிப்பை வழங்கியதாலும் பல மதரசாக்கள் குண்டு தொலைப்புக்கு ஆளானதை வரலாறுகள் நினைவுகூறிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று மதரசா மாணவர்களும் சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டதனால் சொல்ல முடியாத இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். பெண்கள் தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கின்றார்கள், செல்வந்தர்கள் தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கின்றார்கள், இளைஞர்கள் தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கின்றார்கள், ஏன் ஃபக்கீர்மார்களுக்கும் கூட தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கின்றார்கள். வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது வரலாற்று ஆசிரியராக இருக்கக்கூடிய ஒருவர் சொல்லி காட்டுகின்ற செய்தி, இந்த உலகத்தில் இந்திய திருநாட்டில் வாழுகின்ற முஸ்லிம்கள் தங்களுக்குண்டான சதவீதத்தை தாண்டி இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி தியாகத்தை வழங்கியிருக்கின்றார்கள் என்று சொல்லும் அளவுக்கும் இந்திய கேட்டில் தியாகிகளுடைய பெயர்களிலே 3ல் 2 பங்கு பேர்கள் இஸ்லாமியருடைய பெயர்கள் இடம்பெற்றிருப்பதும் இஸ்லாமியர்கள் இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்த தியாகங்கள் நினைவுகூறிக் கொண்டிருக்கின்றன. இவைகளுக்கெல்லாம் மிக முக்கிய மூல காரணம் என்பது நம்முடைய இஸ்லாம் அடிமைத்தனத்தை முற்றிலுமாக ஒழிக்கிறது. எந்த மனிதனும் யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது, சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்குண்டான மிக முக்கிய வழிகாட்டுதல் என்பது நம்முடைய இஸ்லாமிய முன்னோடிகள் அதனுடைய தியாகத்தை வழங்கியிருக்கின்றார்கள் என்று அதை மறைக்க பார்க்கின்றார்கள். ஆனாலும் கூட நம்முடைய வாரிசுகளுக்கு நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.